வணக்கம். இன்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, நாம பாக்குற ஒவ்வொரு நிலத்துக்கும் நம்ம மனசுக்கும் ஒரு ஆழமான தொடர்பு இருக்குன்னு? ஒரு மலை காதலையும் ஒரு காடு காத்திருப்பையும் குறிக்க முடியும்னா எப்படி இருக்கும்? வாங்க, இன்னைக்கு மனித உணர்ச்சிகளையும் இயற்கையையும் ஒன்னா இணைச்ச பண்டைய தமிழர்களோட ஒரு அற்புதமான உலகத்துக்குள்ள, அதாவது ஐந்திணை உலகத்துக்குள்ள ஒரு பயணம் போவோம்.
ஒரு நிமிஷம் சும்மா கற்பனை பண்ணி பாருங்களேன். உங்களுக்குள்ள வர ஒவ்வொரு உணர்ச்சிக்கும் வெளியில ஒரு நிலப்பரப்பு இருக்கு. உங்க காதல் ஒரு மலையோட உச்சியாவும் உங்க பொறுமை ஒரு அடர்ந்த காடாவும் இருக்கலாம். என்னடா இது, ஏதோ கதை மாதிரி இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? வாங்க, இந்த ஆச்சரியமான தொடர்பை நம்ம ஆழமா பார்க்கலாம்.
ஆமாங்க, இது வெறும் கற்பனை இல்ல. சுமார் 2000 வருஷத்துக்கு முன்னாடி தென்னிந்தியாவுல சங்க காலத்துல இயற்கைய வெறும் மரம் செடி கொடியா பார்க்காம தங்களோட கவிதையோட, காதலோட, வாழ்க்கையோட ஒரு அங்கமாவே பார்த்த ஒரு நாகரிகம் வாழ்ந்துச்சு.
சரி, அந்த அற்புதமான கட்டமைப்போட பேர் தான் ஐந்திணை. இது ஏதோ நிலத்தை பிரிக்கிற ஒரு சிஸ்டம் மட்டும் இல்ல, இது நம்ம இதயத்துக்குள்ள இருக்கிற உணர்ச்சிகளை அப்படியே வரைபடமாக்குற ஒரு கவிதை முயற்சி.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஐந்திணைங்கிறது நிலத்தை அஞ்சா பிரிக்குது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஆனா இதுல இருக்கிற மேஜிக் என்ன தெரியுமா? இந்த ஒவ்வொரு நிலமும் காதல், காத்திருப்பு, ஊடல்னு ஒரு குறிப்பிட்ட மனநிலையோட ரொம்ப அழகா இணைக்கப்பட்டிருக்கு.
இதுதாங்க இந்த விஷயத்திலே ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நம்ம வெளி உலகத்துக்கும் நம்ம உள் உணர்வுகளுக்கும் மத்திய இருக்கிற அந்த ஆழமான தொடர்பை இது அவ்ளோ அழகா விளக்குது. நாம பாக்குற நிலம் வெறும் மண் இல்ல, அது நம்ம உணர்வுகளையே பிரதிபலிக்கிற ஒரு கண்ணாடி.
சரி, இப்போ இந்த 5 நிலப்பரப்புக்குள்ளேயும் ஒரு பயணம் போகலாமா? ஒவ்வொன்னும் என்னென்ன காதல் கதைகளை சொல்லுதுன்னு கேட்கலாமா? இந்த பயணம் நிலத்தின் வழியா மட்டும் இல்ல, அன்போட பல பரிமாணங்கள் வழியாவும் இருக்க போகுது.
நம்மளோட முதல் ஸ்டாப் வானம் வரைக்கும் உயர்ந்திருக்க மலைகளும் சரிவுகளும் நிறைஞ்ச குறிஞ்சி நிலம்.
குறிஞ்சி நிலம் எதை சொல்லுதுன்னா, காதலர்களோட முதல் சந்திப்பு, அவங்களோட அந்த ரகசியமான இணைப்பு, இதையெல்லாம் தான். ஏன் மலைகள்னு கேக்குறீங்களா? ஏன்னா மலைகளோட அந்த கம்பீரமும் நள்ளிரவோட தனிமையும் முதல் காதலோட தீவிரத்தையும் தடையையும் ஒரே நேரத்துல காட்டுது. அது மட்டும் இல்ல, 12 வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே பூக்குற அந்த குறிஞ்சிப்பூ இந்த காதலோட புனிதத்தையும் அது எவ்வளவு அரிதானதுங்கிறதையும் ரொம்ப அழகா சொல்லுது.
அடுத்து நாம அமைதியும் அடர்த்தியும் நிறைஞ்ச முல்ல நிலத்துக்குள்ள போறோம். காடுகள், பொறுமையோட சின்னம்.
எப்படி ஒரு காடு பல வருஷமா பொறுமையா வளர்ந்து செழிக்குதோ, அதே மாதிரி தலைவன் திரும்பி வரதுக்காக தலைவி காத்திருக்கிற அந்த பொறுமைய முல்லை நிலம் குறிக்குது. அவளோட காத்திருப்பு சும்மா இருக்கிறது இல்ல, அது நம்பிக்கையால நிறைஞ்சிருக்கு. மாலையோட அந்த அமைதியான பொழுது இந்த காத்திருப்போட ஏக்கத்தையும் அழகையும் இன்னும் கூட்டுது. காத்துல பரவுற அந்த முல்லைப்பூவோட வாசம் அவங்க இல்லறத்தோட தூய்மையையும் அன்பையும் ஞாபகப்படுத்திட்டே இருக்கு.
நம்ம பயணம் இப்போ செழிப்பான ஆனா அதே சமயம் கொஞ்சம் சிக்கலான உணர்ச்சிகள் கொண்ட மருத நிலத்தை நோக்கி போகுது.
வயல்வெளிகளோட செழிப்பு சில சமயம் மனநிறைவு கொடுக்காம தலைவன் வேறொரு பெண்ண நாடி போறது மாதிரியான சிக்கல்களுக்கு வழிவகுக்கும்னு மருதம் காட்டுது. அதாவது செல்வம் சில நேரம் தப்பான வழிகளுக்கு கூட்டிட்டு போகும்னு சொல்லுது. தலைவனுக்கும் தலைவிக்கும் வர்ற சின்ன சின்ன ஊடல் தான் இந்த நிலத்தோட முக்கிய உணர்ச்சி. உறவுல விரிசல்கள் வந்தாலும் விடியல் பொழுது ஒரு புது தொடக்கத்துக்கான நம்பிக்கையும் கொடுக்குது.
இப்போ நாம நாலாவது நிலப்பரப்புக்கு வந்துட்டோம். பரந்து விரிஞ்ச ஒரு சோகம் கலந்த கடற்கரை.
அந்த கடலோட முடிவே இல்லாத அந்த விரிவு இருக்கே, அதுதான் பிரிவோட தாங்க முடியாத வலியையும் ஏக்கத்தையும் அப்படியே படம் பிடிச்சு காட்டுது. கடலுக்கு போன தலைவன் எப்போ திரும்பி வருவான்னு கடற்கரையில காத்துட்டு இருக்கிற தலைவியோட மனசு அலை மாதிரியே அமைதி இல்லாம தவிக்குது. சூரியன் மெதுவா கடல்ல மறையற அந்தி பொழுது அவளோட நம்பிக்கையும் கொஞ்சம் கொஞ்சமா கரைக்கிற மாதிரி அந்த ஏக்கத்தோட தீவிரத்தை இன்னும் அதிகமாக்குது.
கடைசியா நம்ம வறட்சியான ரொம்ப கடினமான பாலை நிலத்துக்கு வந்துட்டோம். இது இயல்பான வாழ்க்கையை விட்டு விலகி போகிற ஒரு பயணத்தை குறிக்குது. பாலைங்கிறது இயற்கையாவே இருக்கிற ஒரு நிலம் கிடையாது. குறிஞ்சியும் முல்லையும் வெயில்ல காஞ்சு போகும்போது உருவாகிற ஒரு தற்காலிகமான ரொம்ப கஷ்டமான நிலைமை. இது சமூகத்தோட எதிர்ப்புகள் எல்லாம் மீறி காதலர்கள் தங்களோட காதலுக்காக வீட்டை விட்டு வெளியேறி ஒரு கடினமான பாதையில பயணம் செய்யற அந்த துணிச்சலான முடிவை குறிக்குது. நண்பகலோட சுட்டெரிக்கிற வெயில் இந்த பயணத்தோட கஷ்டத்தை மட்டும் சொல்லல, அவங்க காதலோட உறுதியையும் சேர்த்தே சொல்லுது.
இங்க பாருங்க, இந்த அட்டவணை எவ்வளவு அழகா 5 நிலங்களையும் அதோட உணர்ச்சிகளையும் ஒன்னா காட்டுது. யூனிக்கு, காத்திருப்பு, ஊடல், பிரிவு, அப்புறம் துணிச்சலான பயணம்னு அன்போட அத்தனை நிலைகளும் இயற்கையோட மொழியில இங்க பேசப்படுது. இது வெறும் கவிதை மரபு மட்டும் இல்லங்க, இது ஒரு ஆழமான தத்துவம். சரி, இவ்ளோ பழமையான இந்த விஷயம்லாம் இன்னைக்கு நமக்கு எதுக்கு முக்கியம்? இதோட தாக்கம் இன்னைக்கும் இருக்கா? வாங்க, அத பத்தி இப்ப பாக்கலாம்.
இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம் என்னன்னா, நாம இயற்கையிலிருந்து வேற ஆளுங்க கிடையாது. நம்மளோட சந்தோஷம், துக்கம், கோபம் எல்லாமே நாம சுவாசிக்கிற காத்தோட, நடக்கிற நிலத்தோட ஒரு பகுதிதான். சொல்லப்போனா நாம இயற்கையோட ஒரு துளி.
இந்த வரிகளை கேளுங்களேன், எவ்ளோ எளிமையா ஆனா எவ்ளோ ஆழமா அந்த கருத்து சொல்லுது. காதல்னா அது மலை மாதிரி கம்பீரமானது, பொறுமைனா அது காடு மாதிரி ஆழமானதுன்னு சொல்லுது. இது வெறும் வார்த்தைங்க இல்ல, இது ஒரு உலகத்தையே பாக்குற பார்வை.
இன்னைக்கு நாம கம்ப்யூட்டர் ஸ்கிரீனுக்கு பின்னால இயற்கைய விட்டு ரொம்ப தூரம் விலகி வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த நிலைமையில ஐந்திணை நமக்கு ஒரு அவசர செய்திய சொல்லுது. இயற்கையோட மறுபடியும் இணைங்க, அது மேல பரிவு காட்டுங்க. ஏன்னா இயற்கைய நாம காப்பாத்துறது நம்மள நாமளே காப்பாத்திக்கிற மாதிரி தான்.
இந்த ஒரு கேள்வியோட உங்களை நான் இன்னைக்கு இங்க விட்டுட்டு போறேன். நாம பாக்குற ஒவ்வொரு மலையில, ஒவ்வொரு காட்டுல, ஒவ்வொரு கடல்ல ஒரு உணர்ச்சியையும் ஒரு கவிதையையும் நம்மால பார்க்க முடிஞ்சா இந்த உலகத்தை நம்ம இன்னும் எவ்வளவு அக்கறையோடையும் அன்போடையும் பார்த்துப்போம். யோசிச்சு பாருங்க.